ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா வேப்பங்குறிச்சின்னு ஊர். எங்கள் ஊர் முத்தநேரிங்கிற ஊர். முத்தநேரிலேருந்து தம்பியை கொண்டாந்து நைன்த்து சேர்த்தோம். போன வருஷம் சேர்த்தோம். இந்த வருஷம் அவன் டென்த்து படிக்கிறான். இப்போ காலையில் ஒரு எட்டு மணி போல், மூணாந்தேதி காலையில் ஒரு எட்டு மணி போல் ஃபோன் வருது. பேரண்ட்ஸ்க்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து உங்கள் பையன் முடியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோன்னே இவங்க அப்படியா எப்படி இருக்கான்னு சொன்னால் மாத்திரை கொடுத்துருக்கேன் அனுப்பிவிடுவாங்க. நாங்கள் வரவான்னு கேட்டால் இல்லை அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அனுப்பி விட்றாங்க, நிர்வாகம் அனுப்பி விட்றாங்க. இங்கேருந்து அவன் ஒரு மணிக்கு அங்கே வந்துடுறான், ஊருக்கு வந்துடுறான். வரும்போது எப்படின்னா ரொம்ப சோர்வு அடைஞ்சு வர்றான். அதாவது ஒரு மாதிரி மயக்கம் இல்லாமல் அரை நாளுக்கு வர்றான். இவங்க அப்போயே ஆள் இல்லாமல் தனிப்பட்டு அனுப்பிவிட்டாங்க. அவனை போய் பார்க்கும்போது மேலே வலிக்குது, கை வலிக்குதுன்றான். கை வலிக்கும் போது இந்த சைடு ஃபுல்லாக அடிபட்டு இருக்கும் போல ஒரு மாதிரி இருக்குது. ஆர்த்தோ கூட்டி போகிறோம். எலும்பு முறிவு இருக்குன்னு வச்சு ஆர்த்தோ டாக்டர் பரமக்குடியில் வந்து ஆசிக்குன்னு ஒரு கிளினிக் கூட்டி போகிறோம். கிளினிக் போய் பரிசோதிக்கும் போது இந்த எலும்பு முறிவு போட்டிருக்கு. எலும்பு முறிவு போட்டிருக்கு. இவங்கள்ட்ட கேட்கும்போது கீழே விழுந்துட்டான். அவன் சரியான தகவல் சொல்ல நிர்வாகம். மறுபடியும் அவன் கொண்டாந்து வீட்டில் வைக்கும்போது மறுபடியும் ரொம்ப சோர்வாயிறான். அடி நம்ம இதை மட்டும் தான் எலும்பு மட்டும் தான் பார்க்குறோம். ரொம்ப சோர்வு அடைஞ்சான். சோர்வு அடைஞ்ச உடனே மறுபடியும் பரிசோதிக்க மறு மதுரை ஜிஹெச் கூட்டி வரான். ராஜாஜி மருத்துவமனை கூட்டி வரான். அங்கே பண்ணால் கூட்டிகிட்டு வந்தது வந்து ஏழாம் தேதி ஏழாம் தேதி கூட்டிகிட்டு வரோம்.
எத்தனாம் தேதி?
ஏழாம் தேதி கூட்டிகிட்டு வரும்போது அவன் ரொம்ப அதாவது ரொம்ப தலை இழுத்து ரொம்ப சோர்வு அடைஞ்சிடறான். அங்கே வச்சு பார்க்குறான். அங்கே வச்சு பார்க்கும்போது ஃபுல்லாக ஒன்றுமே கான்சன்ட் இல்லை. மறுபடியும் வேலம்மாள் மாற்றுறான். வேலம்மாள் மாற்றினு வரும்போது அவங்க எப்போவுமே மெடிக்கல் திரும்ப ப்ரைவேட் மெடிக்கல் கம்ப்ளீட்டாக போகிறாங்க. போடும்போது நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. அடிபட்டதில் நுரையீரலில் பிளட் இருக்குது, பிரமுதுகள் அடிபட்டிருக்கு, அதனால தான் நரம்பு இழுத்துக்குன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக இருக்கான். நாங்கள் அந்த ரிசல்ட் சொல்லிக்கு இருக்கும்போது அந்த பையன் இறந்துறான். ஒரு மணி நேரத்தில் இறந்துடுறான். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இந்த நிர்வாகத்தில் வந்து முறையீட்டு கேட்குறோம். இது வரைக்கும் அவனுடைய மரணத்தை பற்றி அவங்க சரியான காரணமே சொல்லலை, இது வரைக்கும் சொல்லலை. இன்றைக்கி காலையில் லோக்கல் இருக்க இன்ஸ்பெக்டரில் பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்களும் வந்தாங்க. அவங்களும் வந்து பார்த்தாங்க. நேரடியாக வச்சு ஸ்டூடெண்ட்டு விசாரித்தாங்க. முறையான பதில் இல்லை. அதாவது முரண்பட்டு, அதாவது சொல்லும் ஒரு நிர்வாகம் நடந்தோன்னா குறைகள் வந்து அவங்க இல்லாத மாதிரியே ஏன் அடிபட்டுச்சு, எங்கே அடிபடும், பிடி வாத்தியார் சொல்கிறாரு கிரவுண்டில் அடிபடலைன்னு, நைட்டில் வார்டன் வந்து ஏன் ரூமில் அடிபடலைன்னு சொல்கிறாரு. அப்போ எங்கே தான் அடிபட்டாங்க? ரெண்டு இடத்துல தான் இருந்திருக்காங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஸ்கூலு, சனி ஞாயிறு ரெண்டு நாள், ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வெள்ளிக்கிழமை கிரவுண்டில் தான் அந்த பையனுக்கு எலும்புமுறிவு உடனே வீக்கம் வந்திருக்கும், தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரியுங்களா. எலும்புமுறிவு போட்டுட்டு தான் இருபத்தி நாலு மணி நேரம் தன்னோட வீக்கம் பெருசாக இருக்கும். அதனால சின்ன பையன் ஒரு டென்த்து படிக்கிறனால தாங்க முடியாது. அவ்வளோ அளவுக்கு இதாக இருக்குது. இந்த நிர்வாகம் அவனுடைய மரணத்துக்கு இந்த நிர்வாகமும் இந்த காவல்துறையும் முறையான விசாரணை பண்ணி அவனுக்கு தண்டனை வழங்கணும். எங்களுக்கான நீதி கிடைக்கணும்.
இப்போ உங்கள் பையன் என்ன இதில் இருக்காப்ல? இறந்து என்ன பண்ணி?
இறந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்கள்ட்ட வந்து நாங்கள் நிர்வாகம் கேட்குறோம் கேட்குறோம் அந்த பையன் இந்த மாதிரி அடிபட்டு சொல்லி வர சொன்னீங்களே, என்ன பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னு சொல்லும்போது பேராசிட்டமால் மாத்திரை தான் கொடுத்தோம். அடிபட்டதுக்கு எதுக்கு ஏன் கொடுத்தீங்க, ஜிஹெச் கூட்டி போயிருக்கலாம்லே, ஒரு மருத்துவம் பக்கத்தில் மருத்துவமனை கூட்டியும் போது அதுக்கான பதிலே கிடையாது. அவன் கூட்டி போகிறேன், கூட்டிகிட்டு போனோம்னா தான் அவங்க லோக்கலில் இருந்தால் தான் பண்ணியிருப்பாங்களா. எங்களுக்கு முழுக்க சந்தேகம். மூணாவது அதாவது சனிக்கிழமை நைட்டு தான் என்கிட்ட தகவல் சொன்னான்னு வார்டன் சொல்கிறாரு. எனக்கு அந்த இரவுல தான் அந்த பையனை இந்த அங்கே இருக்கிற வார்டன் அடிச்சிருப்பாருன்னு எங்களுக்கு ஒரு டவுட். ஆனால் அடித்ததாக தான் சொல்கிறாங்க. பசங்க கூட இருக்க பசங்க சொல்கிறாங்களே, அடிச்சுவிட்டாங்க அடிச்சுவிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. விழுந்தால் எலும்புமுறிவோ ஹார்ட்டே அடிபடாது, நுரையீரல் அடிபடுமா, கீழே தவறி விழுந்தா அடிபடாது. இவங்க அடிச்சிருக்காங்க. அதுக்காக கண்டிப்பாக அவருக்கு தண்டனை கிடைக்கணும். இந்த குடும்பத்தை பாருங்கள், சின்ன பிள்ளைங்க குழந்தைகளை இழந்து ரொம்ப வாடுறாங்க. அவங்களுக்கான நீதி கிடைக்கணும் கண்டிப்பாக. இந்த என் பேர் பரம்பை பாலா, நான் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவர்.
இங்கே இங்கேருந்து உடம்பு சரியில்லைன்ட்டு என் மகனுக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்ததோடு என்னென்னு கேட்டதில் எனக்கு காய்ச்சல் அடிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்டு கொடுத்தோம்னு சொன்னாங்க. அதோடு சரின்ட்டு அங்கே ஊருக்கு அனுப்பி வர்றேம்மா, நீ வார்டன் சார்கிட்ட ஃபோன் அடி, நான் வர்றேன்னு சொல்லவும் நான் ஃபோன் அடித்து பேசினேன். சார் சரி நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன், நான் வர்றேன் அனுப்பி விட்றேன்னு சொன்னாங்க. அதோட ஊருக்கு வந்தேன். கையை பார்த்தா கையை ரொம்ப வீக்கமாக இருந்தது. வீக்கமாக இருக்கவும் நாங்கள் இப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். கூட்டிகிட்டு போய் பார்த்தா எலும்பு முறிவு இருந்துச்சு. அதோட கெட்டு போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மறுநாளே ரொம்ப உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமல் கீழே விழுந்துட்டேன். அதோட ஜிஹெச்சுக்கு இங்கே மதுரைக்கு ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்கு ரொம்ப சோர்வாயிட்டான். அதோட ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறம் வேலம்மா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டோம். அங்கே தான் உடல் ஃபுல்லாக பாதிப்பாகிருக்கு, அதனால தான் இப்படி இறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
நுரையீரல் அடிபட்டுருக்கு,
இல்லை, என்ன பாதிப்பு?
நுரையீரல் நுரையீரல் பாதிச்சிருச்சு, கல்லீரல்
நுரையீரல்.
கையை அடிபட்டு எல்லா இடத்துலையும் அடிச்சிருக்கு.
பாதிச்சு.
அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பள்ளி நிர்வாகம் தகவல் சொல்கிறாங்க. ஆனால் இது பார்த்தா அடித்து இந்த பசங்களை வந்து குரு பிரசாத் வந்து அடித்ததுக்கான காயங்கள், உள்ள ரத்தம் கட்டினதுக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டது, உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டதுக்கான இதாக தான் இருக்குது. இந்த மரணத்தில் வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த சந்தேகத்தை வந்து விசாரிக்கணும், காவல்துறை உரிய விசாரணை நடத்தணும். பள்ளி நிர்வாகம் போஸ்ட்மார்ட்டம் ஜிஹெச்சுக்கு வேலம்மாள் அனுப்பி விட்றாங்க. ஜிஹெச்சில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட் இன்னும் வரல. பள்ளி நிர்வாகம் வந்து முன்ன பின்ன மாற்றி மாற்றி தகவல் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அப்போ அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய பேச்சில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த மரணத்துலேயும் சந்தேகம் இருக்குது. முறையாக விசாரிக்கணும். இந்த இறந்த குரு பிரசாத்துக்கு வந்து நீதி கிடைக்கணும். நீதி கிடைக்க இங்கே தவறும் பட்சத்தில் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் கிராம மக்களுக்கு உண்டு. இந்த பகுதியில் உள்ள அந்த குரு பிரசாத்துக்கு ஆதரவாக பல கிராம மக்கள் வந்து அணிதிரள தயாராக இருக்காங்க.